தாங்கள் பயணித்துள்ளீர்கள் என்றால் இதை நன்கறிவீர்கள். குறைந்த பொருட்களை எடுத்துச் சென்றுள்ளீர்கள் என்றால் பயணமானது எளிதாக இருக்கும். மானிட வாழ்வும் ஒரு யாத்திரைதான். அதில் பாரம் சுமப்பது நம் மனம். மனம் எல்லாம் இருந்தாலும் இல்லை என்று கூறும். ஒவ்வொரு நிலையிலும் குறையை மட்டுமே தேடும். அது எப்பொழுதும் எது கிடைத்ததோ எது உள்ளதோ குறைவானது என்று கூறும். இந்த எண்ணமானது மட்டுமே பேராசையாகி மனதை பாரமாக்குகிறது. ஆனால் எதை அடைய முடியாதோ அதை அடைய ஏங்குவதற்கு பதிலாக நாம் உண்மையான மனதுடன் கிடைத்ததை எண்ணி மகிழ்வதுதானே சரி. தாங்கள் எடுக்கும் சுவாசத்திற்கு இயற்கைக்கு நன்றி கூறுங்கள். பேராசை வாழ்க்கையை கடினமாக்கி விடுகின்றது. நன்றி என்பது மனதின் பாரத்தை குறைக்கும். பாரமில்லா வாழ்க்கையை வாழ விரும்பினால் பேராசை அல்ல, நன்றி கொள்ளுங்கள்.